வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை ரசித்திருந்தால் sunrisefotos YouTube ஆலய விசேஷங்கள் சேனலுக்கு லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் செய்யுங்க. மறக்காம அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது திருவலிதாயம் ஜெகதாம்பிகை உடனுறை திருவல்லீஸ்வரர் திருக்கோவில். இவ்வாலயம் padi chennai ஐம்பது என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. எங்கும் காணா வண்ணம் புறாக்களின் கூட்டம் இங்கு காணப்படுகின்றது. பக்தர்கள் அவற்றிற்கு உணவளிக்கின்றனர். இவ்வாலயம் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஆலயத்தில் மிகப்பெரிய கொடிமரமும் பலிபீடமும் காணப்படுகின்றது. அதற்கு பின்புறம் நந்தி பகவான் சிறிய கோபுர சன்னதியில் சிவபெருமான் சன்னதி நோக்கியவாறு அமர்ந்துள்ளார்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. chennai யிலேருந்து திருவள்ளூர் மார திருவள்ளூர் வழி மார்க்க தலத்தில் இந்த வலிதாயம்னு கேத்திரம் அமைஞ்சிருக்கு. மேனகையோட சாபத்தினால பரத்வாஜர் வந்து இங்கே கருங்குருவி வடிவத்தில் வந்து பூஜை பண்ணதாக வரலாறு. அந்த கருங்குருவி பேர் வலியன். வலியன் பூஜை பண்ணதால் வலிதாயம்னு பேர். தொண்டை நாட்டு முப்பத்தி ரெண்டு சிவத்தலத்தில் இது ஒரு சிவத்தலம். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் வந்து பாடல் பெற்றது. சூரிய சந்திரன் பூஜை பண்ணியிருக்கார், ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்கார், பிருகத்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்கார். பிருகத்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணால திருச்செந்தூர் ஆலங்குடி தென்குடி திட்டைக்கு சமானமான கோவில். கோவில் வந்து கஜபிருஷ்ட விமானம்னு சொல்லிட்டு ரவுண்டான மூலஸ்தானம். சுவாமி பேர் திருவல்லீஸ்வரர், அம்பாள் பேர் ஜெகதாம்பிகை. கோட்டத்தில் வந்து கணபதி தட்சிணாமூர்த்தி இருக்கார். ஆலங்குடியில் தட்சிணாமூர்த்தி சிறப்பு மாதிரி இங்கே தட்சிணாமூர்த்தி சிறப்பு. சுற்றி வரும்போது சோமாஸ்கந்தர் சன்னதி, பக்கத்தில் பிரதான கணபதி, முருகர் சன்னதி. முருகர் வந்து ஒரு திருப்புகழ் பாடியிருக்கார் அருணகிரிநாதர். அதனால் முருகர் ஒரு சிறப்பு. எதிர்க்க வந்து Perumal, லிங்கோத்பவருக்கு வந்து பெருமாளே இருக்கார். Perumal வந்து இங்கே பூஜை பண்ணதாக ஒரு சரித்திரம் இருக்குது. ஆஞ்சநேயர் வந்து பூஜை பண்ணதாக ஒரு சரித்திரம் இருக்குது. எம்மம் வந்து பூஜை பண்ணதாக ஒரு இது இருக்குது. அதனால் இந்த வழிதாயத்தில் வந்து வழிபட்டால் இந்த பயமெல்லாம் வந்து இருக்காதுன்ட்டு. சுற்றி வரும்போது அதே மாதிரி மகாவிஷ்ணு, சண்டிகேஸ்வரர், துர்க்கை. துர்க்கை வந்து பிரயோக சக்கரன்னு சொல்லிட்டு விஷ்ணு துர்க்கை, அது வணங்கினால் சிறப்பு. அப்புறம் பைரவர், வெளியில் வந்து குரு பகவான்.
குரு பார்த்தால் கோடி நன்மை. ஆம், மிகவும் பிரசித்தி பெற்ற குரு ஸ்தலம். ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு தன் பார்வையால் அருள் வழங்க திருவுள்ளம் கொண்ட குரு பகவான் இன்றளவும் அருள்பாலித்து வருகின்றார். குரு பகவானுக்கு இவ்வாலயத்தில் தனி கோபுர சன்னதி அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் மேற்கு நோக்கிய தனி சன்னதியில் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு குரு பகவான் இனிதே அருள்பாலிக்கின்றார். இங்கு இது ஒரு மிக விசேஷமானதாக கருதப்படுகின்றது.
அது இப்போ குரு பயிற்சி விழாலாம் வந்து இங்கே சிறப்பாக இருக்கும். நட்சத்திர கோயில், திதி கோயில்னு சொல்லிட்டு ரெண்டு சொல்லுவாள். அதில் வந்து இது வந்து பௌர்ணமி திதி வந்து விசேஷம். பௌர்ணமியில் வந்து அன்னாபிஷேகம், பௌர்ணமியில் வந்து கார்த்திகை தீபம், பௌர்ணமியில் வந்து நடராஜர இது, பௌர்ணமியில் வந்து திருக்கல்யாணம், அந்த மாதிரி பௌர்ணமி சிறப்பான கோவில். வியாழக்கிழமையில இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக நடக்குது. குரு தோஷங்கள், குரு பரிகாரங்கள்லாம் இங்கே பண்ணுறா. சந்தானத்துக்கு, வேலைக்கு குரு பகவான் வந்து ரெண்டு நாலு எட்டில் இங்கே வந்து குரு வந்து வார வாரம் வணங்கினால் அந்த குருவார வர தொல்லை வந்து போயிடும்னு ஒரு நம்பிக்கை. இங்கே குருவோட அருள் இருந்தால் தான் இந்த கோவிலுக்கு வர முடியுன்றது எங்களுடைய ஒரு சிறப்பு. அதாவது குரு பயிற்சி விழா சிறப்பாக இங்கே இது ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. சித்திரை மாதம் அதே மாதிரி பிரம்மோற்சவமும் இருக்குது. குரு பகவானுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். ஆலங்குடிக்கும் திருச்சி தென்குடிச்சிட்டுக்கும் சேர்ந்தா மாதிரி இது கோவில். ஆலங்குடியில் தட்சிணாமூர்த்தி, தென்குடிச்சிட்டில் குரு பகவான் இருக்கார். சுவாமி அம்பாள் நடுவில்.
அதே மாதிரி இது ரெண்டும் ரெண்டு கோயிலுக்கு போன மாதிரி ஒரு சிறப்பு இது இங்கே வந்தால்.
சிவபெருமானின் ஆலயத்தில் நவகிரகங்கள் இல்லாமலா? ஆம், இங்கு நவகிரகங்களுக்கு தனி கோபுர சன்னதி காணப்படுகின்றது. குரு பகவான் தன் சகோதரரின் மனைவி மேனகையிடம் சாபம் பெற்றார். குரு பகவான் சாப விமோசனம் பெற மார்க்கண்டேய மகரிஷியின் அறிவுரையின்படி இத்தலத்தில் உள்ள சிவனை வணங்கும்படி கூறினார். பாவம் நீக்கி மோட்சம் கிடைக்கப்பெறும் என்று வழிகாட்டினார். அதன்படி குரு பகவான் புனித தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானை வணங்கி கடும் தவமிருந்து சிவனருளை பெற்று சாப விமோசனம் பெற்றார். கோஷாலை இங்கு அமைத்துள்ளனர். இவ்வாலயத்தில் மகா சிவராத்திரி விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மூலவர் சுயம்புமூர்த்தி திருவல்லீஸ்வரர். இவருக்கு மேல் உள்ள விமானம் கஜபிருஷ்ட விமானம் என்று அழைக்கின்றனர். இது குருஸ்தலம் என்ற சிறப்பை பெற்றிருக்கின்றது. குரு பரிகார ஸ்தலங்களில் திருவலிதாயமும் ஒன்றாகும். உள் பிராகாரத்தில் வலதுபுறம் மேற்கு நோக்கியபடி அம்பாள் சன்னதி அமைந்திருக்கின்றது. அம்பாளின் திருநாமம் ஜெகதாம்பிகைக்கு நேர் எதிரே தெற்கு வெளி பிராகாரத்தில் சிம்ம வாகனம் அம்பாளை நோக்கியவாறு அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஸ்தல விருட்சம் வில்வமரம். ஸ்ரீ மங்கள விநாயகருக்கு தனி கோபுர சன்னதி காணப்படுகின்றது. இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கினால் தோஷங்கள் விலகும். இத்தல குரு பகவானை வணங்கினால் பாவங்கள் விலகும். நாயன்மார்களின் திருவுருவச் சிலைகள் இங்கு காணப்படுகின்றது. ஜெகதாம்பிகை அம்பாள் மஞ்சள், குங்குமம், மலர் மாலைகள் என புன்முறுவலுடன் எழில் கொஞ்சும் அழகுடன் காட்சியளிக்கிறார்.
கருவறையில் திருவல்லீஸ்வரர் சந்தனம், விபூதி, மலர் அலங்காரம் என கம்பீரமாக காணப்படுகின்றார். இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrise photos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஜெகதாம்பிகை உடனுறை திருவல்லீஸ்வரர் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.